வாழ்க வளமுடன். Astro News நண்பர்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கங்கள். இன்றைய பதிவில் கும்பராசியில் பிறந்த நண்பர்களே, கணவன் மனைவியிடையே சண்டை சச்சரவா, அதிக கடன் பிரச்சனை இருக்கிறதா, மன நிம்மதி இல்லையா, தூங்க முடியலையா, இதைன்னு மன ரீதியான பிரச்சனைகள் வந்து கொண்டே இருக்குதா? உங்கள் பெட்ரூமில் இதை மட்டும் மாற்றுங்கள், உங்களுடைய வாழ்க்கையே மாறும் தலைகீழாக. ஸோ அதை பற்றி முக்கியமான பதிவாக பார்க்க போகிறோம். பதிவை ஃபுல்லாக பாருங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட தர பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி வச்சுங்க. மேலும் நம்ம சேனலில் சனிப்பெயர்ச்சி 2025 வருடத்தினுடைய புத்தாண்டு பலன் இரண்டும் பதிவிட்டாச்சு. பார்க்காதவங்க சேனலில் பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். கும்பராசியில் பிறந்த நண்பர்களே, வாழ்க்கையில் கஷ்டம், நஷ்டம், வெற்றி, தோல்வி, லாபம் இதெல்லாம் மாறி மாறி வரக்கூடியது. ஆனால் மாற்ற முடியாதது சில விஷயங்கள் இருக்குது. அப்படி சில பிரச்சனைகள் நமக்கு தீர்க்க முடியாத ரொம்ப நாளில் நீடிக்கும். அப்படிப்பட்ட பிரச்சனையில் கும்ப ராசியில் பிறந்த உங்களுக்கு உங்களுடைய ராசிநாதன் யாருன்னா சனி பகவான். அவரும் மற்றும் புத்திக்கு அதிபதி என்று சொல்லக்கூடிய அவர் சந்திரன். அந்த சந்திரன் உங்களுடைய கும்பராசியில் வீற்றிருந்தால்தான் நீங்கள் கும்பராசி. ஆனால் ராசிநாதன் சனி பகவான் விதிக்காரகன், சந்திரன் மதிக்காரகன், ரெண்டுமே நேர்மறையான கிரகங்கள். அதனால தான் உங்களுடைய வாழ்க்கையில் வாய்ப்பு கிடைக்கும்போது உடலும் மனமும் உங்களுக்கு தயாராக இருக்காது. உடலும் மனமும் தயாராக இருக்கும்போது வாய்ப்பு கிடைக்காது. மூன்றாம் இடம் மேஷத்தில் சனி நீசமடைகிறார். அதனால் தகவல் தொடர்பால் பல பிரச்சனையும் சந்திப்பீங்க. பொய்யான வாக்குறுதி அல்லது உங்களை பற்றி புரணி பேசுபவர்கள், உங்களை பற்றி பொய்யான வதந்திகள் பரவது, அல்லது மற்றவர்கள் கொடுக்கக்கூடிய பொய்யான வதந்திகளை நம்பி உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் கெடுத்துக்கொள்வது மற்றும் பொய் சொல்லுதல் போன்ற விஷயம் மூலமாக சில பிரச்சனைகளை வாழ்க்கையில் சந்திக்க நேரும். சிறுதூர பயணம், அலைச்சல், டூ வீலர் வண்டி வாகன விபத்து, நிலம் சம்பந்தமான பிரச்சனை, சகோதர வழிகளில் பிரச்சனை, சிற்றின்ப சுகத்தில் பிரச்சனைகள். சிற்றின்ப சுகம் நான் சொல்கிறது தாம்பத்தியம். ஸோ இதில் எல்லாமே பிரச்சனைகளை உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் சந்தித்து கொண்டிருப்பீர்கள். அப்படிப்பட்ட உங்களுக்கு கும்பராசியில் பிறந்தவங்க படுக்கை அறை மிக மிக முக்கியமானது. அங்கே தான் பணம், பொருள் எப்படி முக்கியமான விஷயம் வச்சுருப்போமோ அதே போல் தான் ரகசியங்களும் அங்கே தான் பேசுவோம் இல்லையா? அப்படிப்பட்ட அந்த பெட்ரூமில் முதல்ல கும்பராசிக்காரங்க செய்ய வேண்டிய ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, அந்த பெட்ரூம் அறையில் பொறுத்த வரைக்கும் வெள்ளி பொருட்கள் தவறாமல் நீங்கள் வைத்துக்கொள்ள வேண்டும். வெள்ளி பொருளை வைக்கணும். வெள்ளி பொருள் ஏதாவது ஒன்றாது உங்களுடைய பெட்ரூமில் இருக்கணும்.
அதே போல் இனிப்பு வகை உணவுகள் பெட்ரூமில் வச்சு சாப்பிட்றது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏதாவது ஒரு பழங்கள், இனிப்பு வகை விஷயங்கள் பெட்ரூமில் இருக்க ரொம்ப ரொம்ப சிறப்பு. தவிர்க்க வேண்டிய விஷயங்கள்னா கிழிந்த நோட்டு புத்தகங்கள், உடைந்த இரும்பு சம்பந்தமான பொருட்கள், எலக்ட்ரானிக்கல் சம்பந்தமான பொருட்களை தவிர்க்கிறது நல்லது. மறைந்த முன்னோர்களுடைய புகைப்படம் கண்டிப்பாக வச்சுருக்கக்கூடாது. அதை வந்து ஹாலில் தான் மாட்டிக்கணும். மேலும் உங்களுடைய பெட்ரூமில் மஞ்சள் நிற ஆடை, வஸ்திரம் இதை தவிர்க்கிறது நல்லது. சரிங்களா? ஸோ வெள்ளை நிறம் அல்லது வெள்ளி மற்றும் பச்சை நிற சம்பந்தமான விஷயங்கள் தாராளமாக வைத்துக்கொள்ளலாம். இப்படி இதை மாற்றுகின்ற பொழுது மிகப்பெரிய மாற்றங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் நடக்கும். இதில் திருமண தடை இருக்கக்கூடியவர்கள் பூக்கள் சம்பந்தமான விஷயம் உங்கள் பெட்ரூமில் வச்சு வளர்க்குறது, பெட்ரூமில் வச்சு ஒரு பூக்கள் சம்பந்தமான விஷயங்களை வச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. திருமண தடையை நீக்கும். மெயினாக தலையணைக்கு அடியில் வெள்ளியாலான பொருளை வைத்து தூங்குகின்ற பொழுது திருமண யோகங்களும் கணவன் மனைவிடையே ஏற்பட்ட சண்டை சச்சரவும் குணம் மாறும், மனம் மாறும், மீண்டும் ஒன்று சேர வாய்ப்புண்டு. அதேபோல் கடன் பிரச்சனை இருக்குது, பண ரீதியான பிரச்சனை இருக்குது, மன அழுத்த பிரச்சனைகள் இருக்குது, அது சரியாகணும் அப்படின்னு நினைக்கிறவங்க பணம் காசு வைக்கக்கூடிய பீரோ, கல்லாப்பட்டி, பர்ஸ் போன்ற இடங்களில் ஒரு கிராம்பு மற்றும் ஏலக்காய் இந்த ரெண்டும் சேர்த்து ஒரு காகிதத்தில் வைத்து அதை வைத்து கொள்கின்ற பொழுது அதனுடைய வசீகரத்தன்மையால் பணம் காசு சம்பந்தமான விஷயங்கள் இழுத்து கொடுக்கப்படும், ஈர்த்து கொடுக்கப்படும். ஸோ இதனால் கடன் பிரச்சனை, பண பிரச்சனை உங்களுக்கு சரியாகும். இப்போ நான் சொன்னதெல்லாம் ரொம்ப ரொம்ப எளிய வழிமுறைகள். இதில் ஒன்றையாவது கடைபிடிங்கள், வாழ்க்கையில் நிச்சயம் உங்களுக்கு மாற்றம் காணும். அந்த மாற்றத்தை நீங்கள் கண்கூட பார்ப்பீங்க. சரிங்களா? ஸோ இந்த மாதிரி நிச்சயமாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக பிடிச்சிருந்த லைக் பண்ணுங்க மற்றும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அடுத்த சந்திப்போம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.